அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளை வந்து பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது. இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும், பணம் வந்து பல மடங்கு சேரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது என்பது குறித்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அது எந்த தேதியில் வருது, டைமிங் என்னங்கிறத நோட் பண்ணி வச்சு பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போது பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி அப்படி என்ன அற்புதமான நாள்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 10ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது இன்று மதியம் 12:27 அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சு. இது நாளை மதியம் 1:54 வரைக்கும் இருக்குது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷம்தான். அதுவும் இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையிலே வந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் சேர்க்கையே இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 9. அது இந்த தமிழ் தேதியின் கூட்டுத்தொகையிலையும் வருடத்தின் கூட்டுத்தொகையிலையும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த 9 9 9 சேர்க்கை வர்றது ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். பௌர்ணமி இது கூட இந்த சேர்க்கை இது எல்லாமே சேர்ந்து தான் நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்ற போகுது. ஏற்கனவே இந்த சக்தி வாய்ந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்ட்டு ஒன்று நேற்றே வந்து போட்டிருந்தேங்க. பௌர்ணமி திதி இன்றைக்கி மதியானம் தொடங்கினதுனால நிறைய பேர் பார்த்திங்கன்னா காலையிலே குளிச்சுட்டு அவங்கவுங்க வேலையை வந்து பார்த்துருப்பாங்க. ஒரு சிலர் ஆஃபீஸ்க்கு கூட போயிருப்பாங்க. அவங்க வந்து அந்த குளியல் முறையை இன்றைக்கி மாலை நேரத்தில் எடுத்துக்கலாம். ஒருவேளை இன்றைக்கி எடுக்க முடியலங்கும் போது நாளை மதியத்துக்குள்ளே எடுத்துக்கலாம். அதனால தான் அந்த தம்ப்நெயிலே கூட 10ஆம் தேதி 11ஆம் தேதின்னு 2 தேதியுமே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த 2 நாளில் என்றைக்கு அந்த பணவசிய குளியல் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். அடுத்ததாக இந்த நாளில் அதுவும் செவ்வாய் ஓரையில் மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 2 நேரத்தில் 9 மிளகு கூட ஒரு 2 பொருள் மட்டும் சேர்த்து வச்சாவே 15 நாட்களில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும், பணம் சேரும். வீட்டில் சண்டை சச்சரவுகளாக இருக்குது அப்படிங்கும்போது அதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகும்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக பௌர்ணமி நாள்னாவே கண்டிப்பாக தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரம் இருக்கும். ஏன்னா சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியது தான் நீர். பௌர்ணமிக்கும் நீருக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அதனால் ஒரு டம்ளர் தண்ணீரையும் ஒரு 5 ரூபாயும் வச்சு ஒரு அற்புதமான மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேங்க. அதை செய்வதன் மூலமாக 5 கோடிக்கு கூட நீங்கள் அதிபராகலாம். இது ஒரு தனிப்பதிவு. அடுத்ததாக இன்றைக்கி இரவுக்குள்ளே ஒரே ஒரு இலை ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னா அதை விடாதீங்க. அதை வச்சு ஒரு முக்கியமான ஒரு பரிகாரத்தை செஞ்சுருங்க. 10 லட்சம் பணம் கூட கிடைக்கும், நினச்ச காரியம் நடக்கும்னு ஒரு தனி பதிவு கொடுத்துருந்தேன். அதை செஞ்சு இது வரைக்கும் நடக்கலைன்னு சொன்னவங்க யாருமே இல்லை. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம் தான் அதில் சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா பணம் சேர்வதற்கு, கடன் தீர்வதற்கு, மேலும் சொந்த வீடுங்கிறது ஒரு பெரிய கனவாக நிறைய பேர்த்துக்கு இருக்கும். எத்தனை வருஷம்தான் அப்படி வாடகை வீட்டிலே இருக்கிறது, நாமும் வந்து ஒரு சொந்த வீடு கட்டி அங்கே சந்தோஷமாக வாழணும், அந்த வீட்டின் உரிமையாளராக நாமளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை வந்து இருக்கும். ஏன்னா எலி வலையானாலும் தனி வலை வேணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுபோல் சொந்த வீடு அமையறதுக்கும் பணம் சேர்வதற்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மேலே சொன்ன விருப்பங்கள் நிறைவேறணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, எப்போதுமே செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிற நாளில் செவ்வாய் ஓரைங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் தான் வரும். இன்றைக்கி காலையில் 6 to 7ங்கும் போது நமக்கு பௌர்ணமி திதியானது கிடையாது. ஆனால் மதியம் 1 to 2 மற்றும் இரவு 8 to 9ங்கும் போது பௌர்ணமி திதியும் இருக்குது. பௌர்ணமி அப்படின்னாவே முழு நிலவானது நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை நமக்கு வாரி வழங்கக்கூடிய நாள், கேட்டதையெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய நாள். இதில் இந்த பௌர்ணமி திதியோடு சேர்ந்து இந்த செவ்வாய் ஓரையும் இணைஞ்சிருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் அவசியம் செய்யுங்க. 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்போது இரவு சரியாக 8 to 9 இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் இது செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் இல்லை, ரொம்ப சாதாரண விஷயம், சிம்பிளான விஷயந்தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா 1 ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா இது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். மேலும் பணம் சேர்வதற்காகவும் தானே இந்த பரிகாரம் செய்கிறோம். அதனால தான் பணம் பணத்தை ஈர்க்குங்கிறதுக்காக இந்த காசை எடுத்துக்கிறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இது சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா ட்ரையாக வந்து தொடச்சிக்கோங்க. ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. துளி கூட ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க.
இந்த காசு மட்டும்தான் நமக்கு தேவை. இப்போ இந்த காசை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் இந்த சமயத்தில் உங்கள் வீட்டில் நிலவு வந்து எந்த இடத்துல தெரியுமோ, அது மொட்டை மாடியோ கொல்லைப்புறமோ பால்கனியோ எங்கே நல்லா தெரியுதோ அங்கே நீங்கள் போய் உட்காந்துட்டு கூட இதை வந்துட்டு செய்யலாம். ஒரு 2 நிமிஷமாவது அந்த நிலவை நீங்கள் கண் கொட்டாமல் வந்து உங்கள் கண்களால் ரசிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் அது உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியை வந்து கொடுக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. அதனால் அங்கேயே கூட உட்காந்துட்டு உங்களுடைய இடது கையில் இந்த 1 ரூபாய் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ என்ன கோரிக்கை நிறைவேறணும்? இப்போ பணம் வேணும் அப்படின்னா பணம் சேர வேண்டும், பணம் சேர வேண்டும் அப்படிங்கிறத மட்டுமே நீங்கள் ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணணும், தெரியப்படுத்தணும். இல்லை எனக்கு சொந்த வீடு தான் வேணும் அப்படிங்கும்போது சொந்த வீடு வேண்டும், சொந்த வீடு வேண்டும் இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். இப்போ கடன் பிரச்சனை இருக்கிறவங்க கடன் தீர வேண்டும் அப்படின்னு கூட நீங்கள் சொல்ல வேண்டாம். கடன் தீரும் அளவுக்கு பணம் சொன்னீங்கன்னா போதும். இப்போ உங்களுக்கு ஒரு 20 லட்சத்துக்கு கடன் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த இடத்துல 20 லட்சம் கடன் தீர வேண்டும்னு சொல்கிறத காட்டிலும் 20 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஒரு 5 நிமிஷமாவது நீங்கள் அதை அப்படியே கையில் காசை வச்சுக்கிட்டே வந்து சொல்லுங்கள். நிலவை பார்த்துக்கிட்டே கூட நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு அந்த பணம் உங்களுக்கு கிடச்சிட்ட மாதிரியும் சொந்த வீடு அமைஞ்சிட்ட மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நான் சொன்ன அந்த 1 மணி நேரத்துக்குள்ளாரியே, இரவு 8 to 9 மணிக்குள்ளாரியே இந்த மேனிஃபெஸ்ட்டும் பண்ணிவிட்டு இந்த காசை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் துவரம்பருப்பு போட்டு வச்சுருக்கக்கூடிய டப்பா இருக்கும் இல்லையா, இது வந்து செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியங்கிறதுனால தான் இதில் வந்துட்டு நாம் இந்த காசை வந்து வைக்கிறோம். மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையில் பௌர்ணமி திதியோடு சேர்ந்துருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் இதை பண்ணும்போது 100% ரிசல்ட் வந்து கொடுத்துரும். அதுக்காக தான் இதை இப்படி பண்ணுறோம். இப்போ இந்த 1 ரூபாய் நாணயத்தை துவரம் பருப்பை நல்லா ஆழமாக தோண்டி அந்த டப்பாக்குள்ளே வச்சு மேலே வந்துட்டு நல்லா பருப்பு போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் மாற்றணுங்கிற அவசியமே கிடையாது. ஏற்கனவே நம்மளுடைய சேனல் பார்த்து பழைய காசு ஏதாவது இதில் மறைச்சி வச்சுருந்தீங்கன்னா அந்த காசை நீங்கள் எடுத்து செலவு பண்ணிவிட்டு இந்த காசை வந்துட்டு இன்றைக்கி புதுசாக வந்து உள்ளே வைங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்த பௌர்ணமிக்குள்ளார நீங்கள் கேட்டது எதுவாக இருந்தாலும் நிறைவேறியிருக்கும். அந்த கடனும் வந்து தீர்ந்திருக்கும், அதே போல் பணமும் சேர்ந்துருக்கும், வீடு வாங்கிறதுக்கான யோகமும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அப்போது இதுக்குள்ளே இருக்கிற அந்த 1 ரூபாய் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமான் கோவில் உண்டியலில் வந்துட்டு போட்டுருங்க. இவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. பரிகாரம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆனால் செய்யக்கூடிய அந்த நாளும் நேரமும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அனைவரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.